Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை இந்த 2024 ஆண்டுடைய ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலயபட்சத்துடைய அமாவாசையானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த அமாவாசை புதன்கிழமை வருது. இது புதன் வார அமாவாசை என்று சொல்லப்படுது. மேலும் இந்த அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லதும் கூட. நம்ம வாழ்க்கையில் விதிமாற நாளை நாள் நமக்கு கிடைச்ச நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர்கள் வழிபாடு செய்தால் நம்மளுக்கு சாபங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால் முன்னோர் வழிபாடு வந்து நாளை நாள் செய்யணும். அதே போல் நாளை நாள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். காரணம் என்னென்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய இறுதி கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. அதனால் நாளை நாள் ஒரு மர்மமான நாள் என்று கூட சொல்லலாம். நாளைய இந்த மர்மமான புதன்கிழமையில முன்னோர் வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இது தவிர நாளை நாள் பெருசாக வேற எதுவும் வந்து செய்ய வேண்டாம். நாளை நாள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம். கிரகணமானது இரவு நேரத்தில் தான் நடக்கும் என்பதுனால நாளை ஒரு நாள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி வேற எதுவும் பெருசாக நாளை நாள் சிறப்பு வேற எதுவும் கிடையாது. நாளை நாள் இந்த மாதிரியான சிறப்புகள் தான் அமைந்திருக்கு. நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நாளைய புதன்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்நேரத்தில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனை வந்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை நாள் செயல்பாடுகளில் துரிதமானது உண்டாகும். இதுக்கு முன்னாடி துரிதமாக இருக்கிறத விட நாளை நாள் துரிதம் அதிகமாக உண்டாகிற மாதிரி உங்கள் மனப்பக்குவம் இருக்கும். நாளை நாளே ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை நாளை கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் உறவுகள் விஷயத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒத்துழைப்பு ஏற்படும். உறவுகள் வழியில் ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக நாளை நாள் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான முழு ஒத்துழைப்பும் நாளை நாள் ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நாளை நாள் குறையும். அப்படின்னா நாளை நாள் பணவரவு தாராளமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளை நாள் கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையிற அளவுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். அப்புறம் சமூக பணிகளில் நாளை நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு நிறைய வகையில் நாளை நாள் பலன் கிடைக்கும். ஸோ சமூக பணிகளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொறுப்புகளோடு இருக்க முடிவு பண்ணுங்க. அதாவது பொறுப்புகளோடு இருக்க முடிவு பண்ணுங்கன்னா பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் வெளி வட்டாரங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வங்களானது மேம்படும். அது மட்டும் இல்லாமல் நெருக்கமானவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அப்படி நிறைவேற்றிங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பாண்டிங் ஆனது கிரியேட் ஆகும். அப்புறம் வியாபாரத்தில் கூட முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். எல்லா வாய்ப்புகளையும் கரெக்டாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு அனுபவம் மேம்படக்கூடிய நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த அனுபவம் மேம்படக்கூடிய நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிறம் எண் திசையை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா செல்வாக்கு மேம்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் அடைவீங்க. கால்நடை வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். போட்டிகளை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளணும். உயர்கல்வியிலிருந்து வந்த குழப்ப விலகும். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்கணும். தாமதம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளும். திடீர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். தனவரவு தாராளமாக இருக்கும். வாகனங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்களுடைய வழியில் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றணும். நிர்வாகத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த தயக்கம் குறையும். லாபம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. வாக்குவன்மையால் ஆதாயம் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்ப்புகளை இருந்து வந்த தடைகள் விலகும். மேல்நிலை கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாகன பிரச்சனைகள் குறையும். வாசன திரவியங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். முயற்சிக்குண்டான காரிய அனுகூலம் ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாளுக்கு.
நெக்ஸ்ட் கடகராசி. மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படணும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு மனை விற்பனைகளில் லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் சில ரகசியங்களை புரிந்து கொள்ளும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். நாளை நாள் உங்களுக்கு சிந்தனை மேம்படக்கூடியது என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. ஆடம்பரமான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக பணிகளை துரிதத்தோடு செய்து முடிக்கணும். வாக்குறுதி அளிப்பதில் சூழ்நிலை இருந்து செயல்படணும். திடீர் பயணங்களால் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். தனம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. ஆரோக்கிய தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். துணைவருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். தவறிய சில வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் சில மாற்றம் ஏற்படும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் விவேகத்தோடு செயல்படணும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துளாராசி. செய்யக்கூடிய பணிகளில் பதட்டமின்றி செயல்படணும். சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். கை கால்களில் ஒரு விதமான வலி ஏற்பட்டு நீங்கும். பயணங்கள் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்பு மூலம் மாற்றம் உண்டாகும். நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். தந்தை வழியில இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். கடினமான பணிகளை எளிதாக செய்து முடிக்க முடியும். முதலாளி வகையில் ஒத்துழைப்பு மேம்படும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சவாலான பணிகளை செய்து முடிக்க முடியும். வியாபார விஷயங்களை பொறுமை வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான மந்தம் தோன்றி மறையும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். இழுபறியான சில விஷயங்கள் முடியும். ஆராய்ச்சி பிரிவில் முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்பத்தில் சிறு சிறு ஆரோக்கியமற்ற விவாதங்கள் தோன்றி மறையும். கடன் செயல்களில் பொறுமை வேண்டும். நெருக்கடியான சூழ்நிலை மூலம் வருத்தம் உண்டாகும். வழக்கு செயல்களில் இழுபறியான சூழல் ஏற்படும். வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. கால்நடை பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நாளை ஒரு நாள் அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். புதியவர்களுடைய அறிமுகம் ஏற்படும். குடும்பத்தானருடன் விட்டு கொடுத்து செல்லும். வெளியூர்லேருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து கொள்ளும். பலம் மற்றும் பலவீனங்களை அறியணும். நாளை ஒரு நாள் இன்ப நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய மகாலய அமாவாசை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண தகவலில் அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளைய புதன்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைட்டோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ பெல் பண்ண மட்டும் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவும் உடனுக்குடனே டெய்லியுமே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.